இந்த மனநலம் இது மீளாய்வு மையம் வந்து இப்போ கடந்த 2 மாசமா தான் நடைமுறைக்கு வந்திருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ மனநலமாக பாதிக்கப்பட்ட நோயாளிகள் அவங்க ஆதரவற்று வீடு இல்லாம எங்கேயாவது இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ள எங்கேயாவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து எங்களுடைய மீளாய்வு மையம் ஸ்டாஃப் மூலியமா அவங்கள இப்போ வந்து யாராவது இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவங்கள போய் பார்த்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணணும். ரெஸ்கியூ பண்ணி அந்த எந்த காவல் நிலையம் எல்லைக்கு உள்ள வருதோ அந்த காவல் நிலையத்துக்கு வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். அவங்ககிட்ட இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி பண்ணி சப்போஸ் யாருமே இல்லைன்னா எஃப்ஐஆர் மாதிரி போட வேண்டியிருக்கும். அவங்களுக்கு எஃப்ஐஆர் மாதிரி போட்டு அவங்கள அட்மிஷன் பண்ணி அவங்களுக்கு எல்லா உதவிகளும் பண்ணி அவங்களுக்கு ஆடைகள்ல இருந்து அவங்கள கேர்டேக் பண்றது, அதுக்குரிய செவிலியர்கள், அதற்குரிய உளவியல் நிபுணர்கள் எல்லாம் பார்த்து அவங்க எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு தேவைப்படுறத treatment நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அவங்க மனநிலையினால பாதிக்கப்பட்டாதான் அந்த மீளாய்வு மையத்துல இருப்பாங்க. சப்போஸ் மனநலம் இல்லை, அவங்க வேற சும்மா அவங்க இங்க அங்க இருந்திருக்காங்க அப்படின்னா நாங்க திரும்ப அவங்க அனுப்பி விட்டுருவோம். அவங்க இங்க அட்மிஷன்ல வைக்கிறது இல்லை. இன்னொன்று வந்து அவங்களுக்கு treatment பண்ணி அவங்க நல்லா ஆனா அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் யாரும் இருக்காங்களா, ஏன்னா அதிக நாட்கள் இங்க வைக்கிறது இல்லை. மேக்சிமம் வந்து ஒரு மாசத்துக்குள்ள treatment முடிச்சு அவங்க நல்லா ஆயிட்டாங்கன்னா அவங்கள வந்து ஹெல்பிங் ஹார்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு NGO வந்து இதோட தொடர்புல இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ கோயம்புத்தூர் மருத்துவ கல்லூரி முதல்வர் அவர்களுடைய ஆலோசனைப்படியும் இந்த ஹெல்பிங் ஹார்ட்ஸ் வந்து ஒரு NGO அவங்களுடைய வந்து இங்க வந்து அவங்களுடைய ஸ்டாஃப் இருக்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் நல்லா ஆயின பிறகு அவங்க இம்ப்ரூவ் ஆன பிறகு அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்புறதோ, சப்போஸ் ரிலேட்டிவ்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு அனுப்புறது, அப்படி இல்லைன்னா அவங்களோட வேற சேவை மையங்கள், அதாவது நிரந்தரமா அவங்க இருக்கக்கூடிய சேவை மையங்கள், NGO மையங்கள் நிறைய இருக்குது. அங்க அவங்கள வந்து அவங்களே அந்த தன்னார்வலரை கூட்டிட்டு போய் அந்த மையத்துல சேர்த்துருவாங்க. ஸோ இதுதான் இதனுடைய மெயின் நோக்கமா இருக்கிறது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 நோயாளிகள் வந்து அங்கங்க ரெஸ்கியூ பண்ணி அவங்களுக்கு treatment பண்ணி ஒருத்தர் வந்து அவங்க பொள்ளாச்சி பக்கத்துல அவங்களுடைய பெற்றோர்கள், அவங்க உறவினர்கள், உங்களை மனைவியே இருந்தாங்க பொள்ளாச்சி பக்கத்துல. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு ஃபோன் நம்பர் அவங்கள கண்டுபிடிச்சி, அட்ரஸ் கண்டுபிடிச்சி அவங்கள வரவழைச்சு, முதல்ல அவங்க வரமாட்டோம், அவர் எங்கேயோ காணாம போயிட்டாரு அப்படின்ட்டாங்க. திரும்ப அவங்கள பேசி வரவழைச்சு நாங்கள் கூட்டிட்டு போயிடுறோம்னு சொல்லிட்டு அவங்க கையில ஒப்படைச்சு அனுப்பி வச்சாச்சு. முதல்ல ஒரு நோயாளி. இப்போ ஒரு நோயாளி வந்து நார்த் இந்தியாவில் அவங்களுடைய அட்ரஸ் இருக்குன்னு சொல்றாங்க, டெல்லி பக்கம். ஸோ இப்போ அவங்கள வந்து அனுப்புறதுக்கு, அங்கே அனுப்புறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க வந்து அவங்க பேரண்ட்கள் வந்து காணாம போயிட்டாங்கன்னு ஹரியானா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க நல்லான உடனே அவங்கள கண்டுபிடிச்சி சரி அவங்க திருப்ப அங்கே அனுப்பிடலாம்னு சொல்லி அதுக்கான ஏற்பாடுகள்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. இப்போ முதல்வர் அவர்களுடைய பெர்மிஷன் கிடைச்சதுன்னா அவங்கள அனுப்பிடுவோம். ஸோ இது மாதிரி அங்கங்க ஆதரவற்று மனநலம் பாதிக்கப்பட்டு ஒன்லி ஆண்கள் மட்டும்தான் இங்கே அனுமதிக்கப்படும். பெண்களாக இருந்தால் அவங்க வந்து மேட்டுப்பாளையத்துல அதுக்கு தனியா வந்து அவங்களுக்கு சென்டர் இருக்கு. பார்த்தீங்கன்னா சில வந்து ட்ரக்ஸ், ஆல்கஹாலு, போதைப் பொருட்கள் அதுக்கு அடிமையாகி அதனால மனநோய் வந்து அதனால அவங்க வீட்டை விட்டு வெளியே எங்கேயாவது போயிடுறாங்க. அது மாதிரி கேஸ்கள் இப்போ வந்திருக்காங்க. ஒரு 2 பேர் அது மாதிரி வந்திருக்காங்க. இன்னும் 2 பேர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்களுக்கு மனநோய் இருந்து, இப்போ மனநோயில வந்து சின்ன சின்ன மனநோயினால இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. ஒரு மனசிதைவு அந்த மாதிரி ஒரு பெரிய மனநோயினால பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க சரிவர treatment எடுக்காம அவங்கள கவனிக்காம பெற்றோர்கள் கவனிக்காம விட்டுருந்தாங்கன்னா அவங்க வீட்டை விட்டு வெளியே போய் காணாம போய் அப்புறம் அங்க அங்க போய் அப்புறம் அவங்க வந்து ரோட்டு பக்கமா போயிடுறாங்க. ஸோ அவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சேவை மையமா செயல்பட்டு வருகிறது. இப்போ வந்து யாராவது இன்ஃபார்ம் பண்றாங்க, அதாவது இங்க இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்றாங்கன்னா ஸ்டாஃப் வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணிட்டு அவங்கள வந்து அந்த ஏரியாவுக்கு எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி காணாம மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு சொல்லி அங்கிருந்து ஒரு சிஎஸ்ஆர் காப்பி வாங்கிடுவோம். இந்த அபிஷியலா வாங்கி அதுக்கப்புறம் வந்து நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குன்னு வந்து மனநல இது ஒன்று இருக்குது. அதாவது டிஸ்ட்ரிக்ட் mentalhealth ரிவ்யூ போர்டுன்னு ஒன்று இருக்கு, மீளாய்வு போர்டுன்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து அந்த மீளாய்வு போர்டு வந்து இப்போ கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரியில வந்து அது செயல்படுது. அதுக்கு வந்து ஒரு ரிட்டையர்டு மாவட்ட நீதிபதி வந்து அதுக்கு சேர்மனா இருக்காங்க. அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், ஏன்னா லீகல் ப்ராப்ளம்ஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட், போலீஸ் கம்ப்ளைண்ட் இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதெல்லாம் நாங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு சட்டப்பூர்வமாக நாங்கள் இங்கே அட்மிட் பண்றதுனால யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது.